படைப்புகளில் அவரை ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்கவில்லை இந்த பூமியில் யார் அவர் இப்படி அல்லாவுடைய தேர்ந்தெடுப்புகள் நீண்டு கொண்டே போகும் அப்படித்தான் அல்லாஹ் இடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு அந்த பனிரெண்டு மாதத்தில் அல்லாஹ் விசேஷமான ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்தான் தேர்ந்தெடுத்த மாதத்தில் ஓர் இரவை ஆக்கினான் இரவில் அல்லா இறக்கினான் அந்த குரு கொடுத்து இந்த உம்மத்திற்கு நபியையும் ஆக்கினான் அந்த இரவில் யார் அவர் முகம் அருகே இந்த இரவு அது இந்த மாதம் அல்ல எப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான பரக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் அசுலுல்லாஹிஹுல்லம் ரமதானுடைய மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் சஹாபாக்கரத்தில் வந்து சொல்வார்கள் அத்தாக்கும் ரமபான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்து இருக்கிறது ஷஹ்ருன் முபாரக்

தஃப்தஹு فيه அபவாபுர் ரஹ்மத்து ரஹமத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது இன்னும் சில ஹதீஸ்களில் தஃப்தஹு فيه அபவாபுல் ஜன்னா சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது ரஹ்மத் சொர்க்கம் இந்த ரெண்டும் தொடர்புபட்டது ஹதீஸ் கலையில் குர்ஆனுடைய வசனங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை சொர்க்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் பலாதரங்கள் இருக்கிறது அதற்கு ஏன் ஏன் ரஹமத்திற்கும் சொர்க்கத்திற்கும் தொடர்பு உண்டு ஏன் தொடர்பு உண்டு ஏன் தொடர்பு உண்டு அல்லாவுடைய ரஹமத்தும் சொர்க்கமும் ஏன் தொடர்பு உள்ளது அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியுமா யாரெல்லாம் இவ்வளவு தொழுது இருக்கேன் இவ்வளவு பயான் பண்ணியிருக்கேன் இவ்வளவு கித்தா படிச்சிருக்கேன் இவ்வளவு மார்க்க சபைகளை கலந்துருக்கேன் இவ்வளவு தாவா பண்ணியிருக்கேன் இதெல்லாம் கணக்கு யா இதை கொடுத்து இதை வச்சுக்கோ யா சொர்க்கத்தை கொடுன்னு கேட்க முடியுமா அசுல்லாஹி சொல்லாஹ் அழகி வசல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உங்களில் யாரும் உங்களின் அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியாது சஹாபாக்கில் கேட்டார்கள் யார் அசுல நீங்க சொன்னார்கள் என்னையும் அல்லாஹ் அருளால் என்றால் அல்லாஹ்வுடைய ரஹமத்தோடு தான் சொர்க்கம் சொர்க்கனுடைய முடியும் நம்ம செஞ்ச பாவம் நம்ம செஞ்ச நன்மை எல்லாம் நமக்கு எந்த பலனையும் கொடுக்காது அல்லாஹ் அந்த நன்மையின் மீது அருள் செய்யவில்லை என்றால் அதான் சொர்க்கமும் அந்த ரமத்தும் தொடர்புப்பட்டது இது இருந்தால் அங்க போக முடியும் இது இல்லாம எதை கொண்டும் அங்க நுழைய முடியாது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது ஷைத்தான்கள் விளங்கிடப்படுகிறார்கள் அந்த அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது ஷஹ்ரு ரமதான் நோன்புடைய மாதம் ஒரு நோன்பின் கூலி எமக்கு தெரியுமா أرجعوا دريما، ورنوم بوالجاي النجولي، ورنال نوم بوالجاي النجولي، صحيح أنا حديث، بخاري أنا. من بخاري رحمه الله بدي وشيك رأيي، ورنوم كوري كليا، من صام يوما في سبيل الله بعد الله وجهه عن النار سبعين خريفة الله أكبر. நோன்பின் கண்ணியத்தை உணருங்கள் நோன்பை அடைவதற்கு முன்னால் யார் அல்லாஹுடைய ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் முழுவதும் இந்த நன்மையை சுமந்த மாதம் من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه يا رمضان மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பு வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இயற்கையாகவே ரமதான் நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மூன்று நன்மைகள் அது தெரியுமா இருக்காது அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரியுமா இருக்காது கூறி நுழைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் இரண்டாவது ஹஜ் அல்லாஹ் கருள் செய்யட்டும் மூன்றாவது தெரிந்த அறிஞர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்னோம் நம்ம படிக்க போறோம் படிச்சு பாருங்க சுஷார் அல்ல கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதசல் அல்லாஹ் அழிகுவ செல்லு சுனாகளின் இந்த ரமதானுடைய மாதம் துவங்கினால் அழைக்கப்படும் யாபாக எல் ஹை ரியாக்கோமில் ஓ யாபாக ய ஷர் நன்மையில் விரைபவரே முன்னேறு தீமையை செய்பவரே குறைத்துக்கொள் இது அவருக்குரிய மாதம் அல்ல குறைத்துக்கொள்

நரகத்திலிருந்தல்ல மனிதர்களை விடுதலை செய்கிறார்